ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Paul Mano. இன்றைக்கி டாபிக் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிராமத்தில் பஞ்சாயத்து நடத்துவாங்க. மரத்தடியில் உட்காந்து பெரியவங்க மூலயமா வந்து அவங்க வீட்டில் என்ன பிரச்சனைனா நியாயம் தீர்ப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இவங்களும் வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர்லாம் உட்காந்துட்ருக்காங்க. மக்களும் கூடி வந்துட்டுருக்காங்க. கூடி வந்து அவங்க பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காக உட்காந்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அம்பாரம் அடிப்பாங்க. அப்போலாம் வந்து வீடு வீடாக போயிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் பிரச்சனை, நீங்கள் எல்லோரும் வாங்க பஞ்சாயத்து கூட்டியிருக்கோன்னு சொல்லிட்டு டம்மாரம் அடிச்சு சொல்லுவாங்கங்க. இங்கே வந்து நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வக்கீல் வச்சு ஒரு பிரச்சனைனா வாதாடி நம்ம இது பண்ணுறோம். நமக்காக வழக்காட தான் ஒரு வக்கீல் இருக்காங்கங்க. அவர் தான் ஏசு. நமக்காக இப்போ பரிந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நமக்கான நியாய தீர்ப்பு வரப்போகுதுங்க. மேலே எக்கால சத்தத்தோட அவர் வந்து நம்மளை வந்து நியாய தீர்ப்பில் நிற்க வைக்க போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வக்கீலாக இருக்கிறவர் அங்கே வந்து ஜட்ஜாக இருப்பாங்கங்க. அப்போது வந்து நம்ம வந்து ஏசப்பா கிட்டே போய் ஒன்றுமே கேட்க முடியாது. உலகத்தில் இருக்கும்போதே பாவத்துக்கெல்லாம் ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புங்க. அப்போ நம்ம அந்த பஞ்சாயத்தில் வந்து தீர்ப்பு வந்து நமக்கு நியாயமாக கிடைக்குங்க. God bless you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.